அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கடன், வியாதி போன்ற கர்ம வினைகள் அவர்களுடைய வாழ்நாள் முழுவதும் துரத்தி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரச்சனைகளை சரி செய்ய ஒரு சிறந்த வழி இருக்குங்க. தீராத கடனில் சிக்கி தவிக்கிறவங்க ஒரு வருடத்திற்குள்ள உங்களுடைய கடன்களில் இருந்து விடுபட இந்த மைத்ர முகூர்த்தத்தை நாம கடைபிடிக்கலாம். அதாவது யாரெல்லாம் இந்த கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறார்களோ அவர்களுக்கு அதுல இருந்து விடுதலை தரக்கூடிய காலமாக இந்த முகூர்த்த காலம் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். ஒரு மாதத்துல இரண்டு முறை இந்த முகூர்த்த காலம் வருமாங்க. இந்த மைத்ர முகூர்த்தத்தை தவற விடாதீங்க. தங்களினுடைய கடன் சுமையை குறைக்கணும் அப்படின்னா, இல்லை உங்கள் கடன் சுமையை குறைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மைத்ர முகூர்த்தத்தில் குறித்த நேரத்தில் தங்களுடைய கடனை அடைப்பதன் மூலமாக தங்களுடைய கடன் தொல்லை நீங்கும் அப்படின்னு ஜோதிடம் கூறுகிறது. இந்த மைத்ர முகூர்த்தம் அப்படிங்கிறது வெறும் ஐந்து நிமிடங்கள் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கப்பெறுகிறது இந்த மைத்ர முகூர்த்தம் அப்படின்னு சொல்லலாம். இது எப்படி வருகிறது, எந்தெந்த கிழமைகளில் வருகிறது, இதை நாம் எப்படி பயன்படுத்துவது அப்படிங்கிறத குறித்த பல தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடன், நோய் போன்ற துன்பங்கள் நம்முடைய முற்பிறவி கர்ம வினைகளின் பயனாக ஏற்படுங்க. நம்முடைய வினை பலன்கள் முழுவதுமாக கழியும் வரைக்கும் இவைகள் விடாம நம்ம துரத்தி கொண்டே தான் இருக்கும். இவற்றில் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது அனைவருக்குமே இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனை அப்படின்னு நான் சொல்லணும். இந்த பிரச்சனையில இருந்து விடுபட சில எளிய வழிகள் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். சில குறிப்பிட்ட நாட்களில் வரக்கூடிய நேரங்களை நாம சரியாக பயன்படுத்தினால் தீராத கடன் பிரச்சனையில சிக்கி தவிப்பவர்கள் அதில் இருந்து விடப்படலாம். கடன் சுமை குறைய வேண்டும், வாங்கிய கடன் விரைவில் அடைய வேண்டும், இனி கடன் வாங்கக்கூடிய நிலையை வாழ்நாளில் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த குறிப்பிட்ட நாட்களை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த நாட்களில் கடனை திருப்பி அடைக்கிறதுனால கடன் பிரச்சனையில இருந்து விரைவில் மீண்டு வர முடியும். அப்படி எந்த நாளில் எந்த நேரத்தில் கடனை திருப்பி அடைப்பது சிறப்பானது அப்படிங்கிறத இப்போ நாம பார்க்கலாம். அதாவது எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்வதற்கு முன்போ, அப்படி இல்லைன்னா துவங்குவதற்கு முன்போ நாம் நல்ல நாள் நல்ல நேரம் பார்த்து துவங்குவது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்று தான். திருமணம் போன்ற சுப காரியங்களுக்கு பொருட்கள் வாங்க போவதற்கு கூட நாள் நேரம் நாம் பார்ப்போம். ஆனால் கடன் வாங்குவதாக இருந்தாலும் வாங்கிய கடனை திருப்பி கொடுப்பதற்கும் யாருமே நேரம் காலம் பார்ப்பதே கிடையாது. கடன் வாங்கும் போதும் அவசரமாக வாங்கி கொண்டு வந்து விடுவோம். கொடுக்கும் போதும் எப்படியாவது கடனை அடைத்தால் போதும் அப்படின்னு அவசரமாக கொண்டு போய் கொடுத்து விட்டு வந்து விடுவோம். ஆனால் மறுபடியும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை எப்பொழுதும் ஏற்படாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு நாம யோசிக்கிறதே கிடையாதுங்க. வாங்கிய கடனை திருப்பி கொடுப்பதற்கும் நாள், கிழமை, நேரம் இதெல்லாம் கண்டிப்பாக பார்க்க வேண்டும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்களும் சொல்கிறது. குறிப்பிட்ட கிழமை மற்றும் நேரத்தில் வாங்கிய கடனை திருப்பி கொடுத்தா மீண்டும் கடன் வாங்கக்கூடிய நிலையே ஏற்படாது அப்படின்னு சொல்றாங்க. திருமண முகூர்த்தம், பிரம்ம முகூர்த்தம், அபிஜித் முகூர்த்தம், லக்ன நிர்ணய முகூர்த்தம் அப்படின்னு பல வகையான முகூர்த்தங்கள் இருக்கு. அனைவருக்குமே இந்த முகூர்த்தங்கள் தெரியும். ஆனா பலரும் அறியாத ஒரு முகூர்த்தம் இருக்கு. அதுதான் மைத்திர முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் கடன்களை அடைக்க உகந்த நேரம் அப்படின்னு சாஸ்திர விதிகள் சொல்கிறது. அதே போல் கடன் வந்து வாங்குகிறோம் அப்படின்னா அந்த கடன் வந்து விரைவில் அடைய வேண்டும் அப்படின்னு நாம் நினைப்பதுண்டு. சீக்கிரமாக கடன் வாங்குகிறோம், சீக்கிரமாக அதை அடைத்து விடணும் அப்படின்னு நினைத்து தான் நாம் கடன் வாங்குவோம். ஆனால் நிலைமை அப்படி கிடையாது. அடுத்தடுத்து கடன்கள் நமக்கு சேர்ந்து கொண்டே போகும். சேர்ந்து கொண்டே போகிற கடனால் நம்மளால் கடன்களை திருப்பி குடி கொடுக்க முடியாத நிலைமையும் சிலருக்கு உருவாகலாம். வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க முடியாமல் தவிப்பவர்கள் மைத்திர முகூர்த்த நேரத்தில் வாங்கிய கடனை கடன் தொகையில் ஒரு சிறு பகுதியை திருப்பி கொடுத்தால் விரைவில் கடன் திருப்பி கொடுத்து விடலாம். அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் விருச்சிக லக்னமும் கூடிய காலத்திற்கு பார்த்தீங்கன்னா மைத்திர முகூர்த்தம் அப்படின்னு பெயருங்க. அத்துடன் செவ்வாயின் நட்சத்திரமும் சனிக்கிழமையும் இணைந்த நாளில் மேஷம் விருச்சிக லக்னத்தில் கடனை நாம அடைக்கலாம். பொதுவாக ஒரு மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு முறை மைத்திர முகூர்த்தம் வருங்க. செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளில் வரக்கூடிய பிரதோஷ நாள் மற்றும் நேரத்தில் கடனை திருப்பி கொடுக்கலாம். சூரிய சந்திர கிரகணம் ஏற்பட்டு விலகக்கூடிய சமயம் கடனை நாம திருப்பி தரலாம். செவ்வாய்க்கிழமைகளில் வரக்கூடிய செவ்வாய் ஓரை நேரத்தில் கடனை நாம திருப்பி தரலாம். சென்ற பிறவியின் தவறுகளால் உருவான நோய் மற்றும் கடனுக்கு ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி அன்று குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு தொடர்ந்து செய்து வந்தோம் அப்படின்னா கைமேல பலன் கிடைக்கும். மற்ற கிழமைகளில் வரக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரத்தை விட செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரம் கடனை திருப்பி அடைக்க மிகவும் ஏற்றதாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் இந்த வருடத்திற்கான மைத்திர முகூர்த்த நேரங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மே மாதம் ஆறாம் தேதி திங்கட்கிழமை காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரைக்கும் மைத்திர முகூர்த்தம் இருக்கிறது. அதே மாதிரி மே ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் பன்னிரெண்டு முப்பதுல இருந்து ஒன்று முப்பது மணி வரைக்கும் மைத்ரேய முகூர்த்தம் இருக்கிறது. அதே போல் இருபத்தி மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா மாலை ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பது மணி வரைக்கும் மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்கிறது. இந்த கடைசி மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால இது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மைத்ர மு முகூர்த்தம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு முகூர்த்தமாக இருக்கிறது. இந்த நேரங்கள் இந்த கிழமைகளில் நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய கடனில் சிறிதளவேனும் நீங்கள் திருப்பி கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ள எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் நீங்கள் பத்து லட்சம் இருபது லட்சம் வாங்கி இருந்தாலும் அது அடுத்த நாற்பத்தெட்டு நாளைக்குள்ள அது திருப்பி நீங்கள் கொடுத்துருவீங்க. அதற்கான கால சூழ்நிலைகள் உங்களுக்கு கண்டிப்பாக அமையப்பெறும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கடனை திருப்பி கொடுத்தா அந்த கடன் சீக்கிரம் அடையும் அப்படின்னு ஜோதிடத்துல சொல்லப்படுது. இந்த செவ்வாய்க்கிழமையோடு மைத்திர முகூர்த்தமும் சேர்ந்து வந்தா சொல்லவா வேண்டும், இதுல ரெட்டிப்பு பலன். இந்த நேரத்தை யாருமே தவற விட்டு விடாதீங்க. செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய மதிய நேரமான இந்த நேரத்தை நீங்க சரியாக பயன்படுத்தி கொண்டு இந்த ஐந்து நிமிடத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் தவற விட்டீங்க அப்படின்னா மீண்டும் இது போல ஒரு நாள் அமைவதற்கு இன்னும் எத்தனை நாட்கள் நீங்கள் காத்திருக்க வேண்டுமோ அப்படின்னு தெரியாது. அதனால் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தினா உங்களுடைய கடன் பிரச்சனைக்கு கூடிய சீக்கிரம் விடிவு காலம் கிடைக்கும். அதே மாதிரி மைத்திர முகூர்த்தம் எப்போது வருகிறது, அந்த நேரத்தில் கடனை அடைக்க என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைத்திர முகூர்த்தத்தை நாம் எப்போ வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஒருவேளை நீங்கள் வந்து கடனை திருப்பி கொடுக்கும்போது அந்த பணம் வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கு, நான் ரெண்டு லட்ச ரூபாய் வாங்கியிருக்கேன், என்னால் ரெண்டாயிரம் ரூபாய் தான் கொடுக்க முடியும் அப்படின்னா அதுவும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பொதுவாக மைத்திர முகூர்த்தம் அப்படிங்கிறது ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் நமக்கு இருக்கும். ஆனால் இந்த செவ்வாய்க்கிழமையில் வந்திருக்கக்கூடிய அதி அற்புதம் வாய்ந்த இந்த மைத்ரேய முகூர்த்தமானது நமக்கு ஒரு மணி நேரம் இருக்கின்றது. ஆகவே கடன் தொல்லையால் அவதிப்படுறவங்க இந்த நேரத்தை தவறவே தவற விடாதீங்க, நினைவு வைத்து கொண்டு பயன்பெறுங்க. அதே மாதிரி உதாரணத்திற்கு சொல்லணும் அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னா அதில் நான் அதில் நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாயை திருப்பி கொடுக்க முடியும் அப்படின்னா உங்களுக்கு கடன் கொடுத்தவர் இந்த சிறு தொகையை பெற்றுக்கொள்வார் எனும் பட்சத்தில் அந்த ஆயிரம் ரூபாயை நீங்கள் அவர் கையில் திருப்பி கொடுக்கலாம். ஆயிரம் ரூபாய் கடனை திருப்பி கொடுத்தீர்கள் அப்படின்னா மீதி ஒன்பதாயிரம் ரூபாய் கடன் சிரமம் இல்லாமல் திருப்பி தந்து விடலாம். ஆனால் இதற்கான சந்தர்ப்பம் ரொம்ப ரொம்ப குறைவு. பத்தாயிரம் கடன் வாங்கிவிட்டு ஆயிரம் ரூபாயை திருப்பி கொடுத்தா அந்த நிச்சயம் கடன்காரர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா சொன்ன நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு வெள்ளை கவரில் எடுத்துக்கோங்க. நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அவர்களுடைய பெயரை அந்த கவரில் மேலே எழுதிட்டு ஆயிரம் ரூபாய் அந்த கவரில் போட்டு அதற்குள்ளே ஒரு பிரியாணி இலையையும் போட்டு மடித்து உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு அலமாரியில் வைத்து விடுங்க.
யாரிடம் நீங்கள் கை நீட்டி கடன் வாங்கினீர்களோ அவர்களிடம் இந்த கடனை திருப்பி கொடுத்ததாக அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை மைத்ரேய முகூர்த்தத்தில் கடனை திருப்பி கொடுத்தால் அந்த கடன் சீக்கிரமே அடையும் அப்படிங்கிறது சூட்சமமான ரகசியம். இது அந்த காலத்திலேயே சித்தர்கள் நமக்கு சொல்லி வைத்திருக்கக்கூடிய பரிகாரம். அதனால குறிப்பிட்ட இந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்து பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இன்றைய தினத்தை நீங்கள் தவற விட்டாலும் ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாதுங்க. இருபத்தி மூணாம் தேதி வரக்கூடிய அந்த தினத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இருபத்தி மூணாம் தேதி, அதாவது மே மாதம் இருபத்தி மூணாம் தேதி மாலை ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பது மணி வரைக்கும் மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்கிறது. இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. இது கூடுதல் சிறப்பாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதியும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதி அற்புதமான ஒரு நேரமாக இருக்கும். நீங்கள் இன்றைய தினத்தை நீங்கள் மறந்துட்டீங்க, செய்ய முடியல அப்படின்றவங்க கவலை கொள்ளாமல் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி வரக்கூடிய மைத்ரநேய முகூர்த்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம்.